மேலா இது பெரிய வெற்றி என்னன்னா, மோடிக்கு எதிராக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வந்து மோடி செல்வாக்கு போயிட்டு மோடி RSS Modi மோதல் அது இதெல்லாம் சொன்னவங்க வந்து வாயடைச்சு போகக்கூடிய அளவுக்கு பீகார் மக்கள் வந்து மோடிக்கு பிரச்சாரத்துக்கு ஒரு பெரிய ஒரு மரியாதையை கொடுத்துருக்குறாங்க.
ஓகே,
பிளஸ் தேஜஸ்வி யாதவ் அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் இருந்து ஆதிக்கம் செய்த நாட்கள் மீண்டும் பழைய லாலு யாதவ் நாட்களை மக்களுக்கு ஞாபகப்படுத்திச்சு.
நம்ம பேசுவோம் தொடர்ந்து. அதுக்கு முன்பாக ஒரு முக்கிய செய்தியை பார்க்கிறோம். அகிலேஷ் யாதவ் இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் குறித்து கருத்தை தெரிவித்திருக்கிறார். தேர்தல் ஆணையத்தின் சதி தற்போது அம்பலமாகிவிட்டது என்று அகிலேஷ் யாதவ் தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த பீகாரில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய அந்த தேர்தல் என்பது முடிவுகள், அந்த தாக்கம், அப்படியான ஒரு வெளியீடு என்பது தமிழ்நாட்டிலோ உத்தரப்பிரதேசத்திலோ நடக்காது என்று அவர் தெரிவித்ததாகவும் அந்த கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். தேர்தல் ஆணையத்தின் சதி தற்போது அம்பலமாகிவிட்டது என்று அகிலேஷ் யாதவ் தன்னுடைய கண்டனத்தை பதிவிட்டிருக்கிறார். தொடர்ந்து திரு ரவீந்திரன் துரை.
அதாவது அகிலேஷ் யாதவ் என்ன சொல்ல வர்றாருன்னா, பீகார்ல பார்லிமெண்ட்லையும் NDA sweep பண்ணாங்க, அவங்க பெரிய வெற்றியை பெற்றாங்க. JDU BJP அணி தான் பார்லிமெண்ட்லையும் பெரிய வெற்றியை பெற்றாங்க. தமிழ்நாட்டில் பார்லிமெண்ட்ல இண்டி கூட்டணி வந்து இந்தியா அலையன்ஸ் வந்து 39 இடங்களிலும் வெற்றி பெற்றாங்க. UP-ல பார்லிமெண்ட்ல அதிக இடங்கள் வெற்றி பெற்றாங்கன்னு சொன்னா பார்லிமெண்ட் ரிசல்ட் ரிப்பீட் ஆயிருக்குங்கிறதான் அவர் சொல்றாரே தவிர, இதுல அவரை பொறுத்தளவில் அந்த SIR தான் அவங்க கடுமையாக குற்றம் சாட்டுறாங்க. பட் தமிழ்நாட்டிலையும் UP-லையும் நடக்காதுன்னு சொன்னா நாங்க பார்லிமெண்ட்லையும் NDA மீறி நாங்க வெற்றி பெற்றிருக்கிறோங்கிற அந்த கருத்தை தான் முன்வைக்கிறாரு. இது மற்றவங்க SIR பற்றி பலரும், பாலச்சந்திரன் IAS அவர் தன்னோட கருத்தை தெளிவாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சகோதரர், அவரும் அதை முதன்மைப்படுத்தி பேசினார். பட் நீங்க இப்படி பார்க்கலாமா, இதற்கு முன்னாடி இந்த இது இல்லாத பட்சத்தில் ஆர்ஜேடிக்கும் ஆதரவாற்றான வாக்குகள், RJD Congress கம்பெனிக்கு ஆதரவான வாக்குகள் வந்து 2 இடத்துல பதிவு செய்யப்பட்டு அது முறைகேடாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. இப்போ ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனுக்கு அந்த முறைகேடுகள் தவிர்க்கப்பட்டதுனால அந்த பகுதிகளில் பாஜகவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்குதுன்னு கூட பார்க்கலாமே.
சரி,
பல அம்சங்கள்ல arithmetic strength of political party, social coalition, இன்னொன்று யாதவ் முஸ்லீமை தவிர மற்ற எல்லா மத்தியிலுமே வந்து பாஜகவுக்கு அதிக வாக்கு வரும், 65% வாக்காளர் மத்தியில் வாக்கு வருங்கிறத தர்மேந்திர பிரதானும் சவுகானும் சொன்னாங்க. தேர்தல் முடிஞ்சதும் அவங்க அதான் சொன்னாங்க.
ஓகே,
அது ரிப்பீட் ஆயிருக்கு, அது வெளிப்பட்டிருக்காதான் நான் பார்க்குறேன்.
சரி.
இது.